ஐப்பசி மாதத்திற்குரிய கும்பம். இந்த கும்பத்துக்கு ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு உண்டு. ஏன் தெரியுங்களா? அஞ்சுங்கிறோம் பார்த்தீங்களா? மேச ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் அஞ்சு. அந்த அஞ்சாவது வீடு தான் கரு. கர்ப்ப கிரகம்ங்கிறது கடகம், தாய்மை. தாய்மை வயிற்றுக்குள் இருக்கிறது கரு. அந்த கருவுக்கு ஆப்போசிட்டா இருக்கிறது தான் கும்பம். அதுதான் கோபுர கலசம். முடிஞ்சிருச்சா பார்த்தீங்களா? கோபுர கலசம். அப்ப கோபுர கலசம் பாவ விமோசனம், கோபுர கலசம் கோடி புண்ணியம். நேயர்களுக்கு என்ன எடுத்து கொடுத்தாலும் சரி, ஒரு கலசம் எடுத்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். மருந்து சாத்துறதுக்கு, இறைவனுக்கு மருந்து சாத்தும் பொழுது அதுக்குரிய அஷ்டத்துக்கு மருந்து வாங்கி கொடுத்தாலும் மிகவும் புண்ணியமா இருக்கும். அப்படிப்பட்ட கோபுரம் கும்ப ராசி நேயர்களுக்கு இந்த மாசம் இதுவரையும் குரு உங்க வீட்டை பார்த்தாரு. உங்க வீட்டை ஒன்பதாம் பார்வை பார்த்துருக்காரு. ஒன்பதாம் பார்வை பார்த்தாரு. அதுல ராகு இருந்திருக்காரு. உங்களுக்கு உங்க தசாபுத்தி பரவாயில்ல, நீங்க பார்த்துட்டீங்க. அது ரொம்ப முக்கியம் இல்லை. இந்த மாசத்துக்கு என்னங்க ஜோசியர் அதை சொல்லுங்க, ஏன் இழுக்கிறீங்க, ஏன் வள வள கொல போகாதீங்க. அப்ப குரு ஒன்பதாம் பார்வை பார்த்துட்டு இப்ப என்ன ஆகுறாரு? கரெக்டாக ஏழை வந்து ஆறுக்கு வந்துட்டார். அப்ப அஞ்சுல இருந்து இப்ப ஆறுக்கு வந்துட்டாரு. அப்ப ரோக ருணஸ்தானத்துக்கு வந்திருக்காரு. இதையும் உங்களை சும்மா விட மாட்டாரு. ஏன் தெரியுங்களா? இந்த பணமெல்லாம் விற்கிறோம், பணம் கொடுக்கல் வாங்கல், மாடு விற்றது, ஆடு விற்றது, கோழி விற்றது, முட்டை விற்றது, பயிர் விற்றது, காடு விற்றது, நிலம் விற்றது, காரு விற்றது, வண்டி வாகனம் விற்றது, வருஷம் பூரா கொடுக்கலடா, வருஷம் பூரா கொடுக்கலையா, நான் எந்த கோயிலுக்கு போனாலும் தோல்விதாயா அப்படின்னு சொல்றவங்க கும்பத்துல வந்து வெற்றியை கொடுக்கும். இதுல வெற்றியை கொடுப்பதற்கு இரண்டாம் பாதச்சனி, முதல் சனிக்கு இல்லை, முதல் சுற்றுக்கு இல்லை, இரண்டாம் சுற்றுக்கு வித்திட்டது, இரண்டாம் சுற்றுக்கு முதலீடு செய்வது, இரண்டாவது சுற்றுக்கு வரவை கொடுப்பது, இரண்டாவது சுற்றுக்கு சந்தோஷத்தை கொடுப்பது. இதுதான் கும்பம். அப்ப கண்டிப்பா உங்க ராசிநாதன் உங்க வீட்டுக்கு பக்கத்துல வக்கரத்துல இருக்கார். உங்க வீட்டு பக்கத்துல வக்கரத்துல இருக்காரு. வரணும் அப்படி. உங்க ராசிநாதன் சனீஸ்வரன் வக்கரத்துல இருக்காரு. இருந்தா என்ன, உங்களுக்கு எடுக்க மாட்டார். உங்களுக்கு ரூல்ட் அவுட் பண்ணி கிளியர் பண்ணி போறாரு. முதல் சுற்றுள்ள உங்களுக்கு படிப்புல கவனம், பாசத்தில் கவனம், வேலையில் கவனம், போக்குவரத்தில் கவனம், நண்பர்கள்ட்ட கவனம், பழக்க வழக்கத்தில் கவனம், எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை, அனைத்திலும் எச்சரிக்கை. ஆனால் கண்டிப்பாக கும்பராசி நேயர்களுக்கு ஒரு எத்தனை தடவை நீங்கள் தோற்றாலும் ஒரு தடவை நீங்கள் ஜெயிச்சு காட்டணும், ஜெயிச்சிருவீங்க. கும்பராசிக்காரங்களுக்கு அந்த தனித்திறமை உண்டு. ஏன்னா கோபுர கலசம் மாதிரி ஒரு நாளைக்கு வரணும். குட குடத்திலிட்ட விளக்கு போல இல்லை, கோபுரத்திட்ட விளக்கு. குடத்திலிட்ட விளக்கு போல இல்லை, கோபுரத்திலிட்ட விளக்கு போல வரணும். அப்படி வந்தால் தான் உங்களுக்கு அது சிறப்பாக இருக்கும். அதனால உங்க ராசிநாதன் ரெண்டுல இருக்காரு. குடும்பத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா கேது கேது ராகு, ராகு கேது சர்ப்பசாந்திகள், அண்ணன் தம்பி அவங்க பங்காளி ரெண்டு விதத்துல ரெண்டு இடத்துல இருக்காங்க. அப்ப குடும்பத்துல கவனமாக இருக்கணும். மகரமும் கும்பமும் குடும்ப வாழ்க்கையில மட்டும் மிக கவனம், மீதி எல்லாம் லாபம். எல்லா வகையிலும் லாபம். குழந்தையில லாபம், வாகனத்துல லாபம், கமர்ஷியல்ல லாபம், நிறுவனத்துல லாபம், எல்லா வகையிலும் லாபம். நான் கேட்பீங்களே, ஐயா எல்லாத்துலேருந்து என்னையா புண்ணியம், நிம்மதியாக வீட்டில் தூங்க முடியலையா, வீட்டுக்காரி புடுங்குறாயா புடுங்குறாயா, போக முடியலையா, புடுங்குறாயா, என்ன பண்ணுறது? அந்த ஏழுக்கு ஏழு அந்த மாதிரி தான் செய்யும். நான் ஏற்கனவே பலமுறை நேயர்களுக்கு சொல்லியிருக்கிறேன், கும்பமும் சிம்மமும் கூட கொஞ்சம் குறைச்சி எடைப்படும். ஆனால் மகரமும் கடகமும் கழுத்து அறுத்தரும். இது ரொம்ப முக்கியம். நிறைய இருக்குது. மூணு நாளைக்கு ஒரு ராசியை பற்றி சொல்லலாம், ஒரு வாரத்துக்கு ஒரு ராசியை பற்றி சொல்லலாம், ஒரு மாசத்துக்கு ஒரு ராசியை பற்றி சொல்லலாம். நம்ம முன்னோர்கள் அவ்வளவு வழிவகுத்து வச்சிருக்காங்க. அவ அவளுடைய திறமையை பொறுத்து, அவ அவளுடைய நல்ல நல்வினையை பொறுத்து. அதனாலதான் குடும்பத்தை கட்டி காக்கணும். என்னதான் சொத்து பத்து இருந்தாலும் குடும்பம் குடும்பம் தானேயா. என்ன சொத்து பத்தும் குடும்பம் குடும்பம் தானே. அப்ப குடும்பம் நல்லா இருக்கணும்ல. நல்ல குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம் இல்லையா? அப்ப இரும்பு, ஏஜெண்டு, சபதி, கோயில் கட்டும் பணி, மரங்கள், ஹை சொசைட்டி மரங்கள், ஹை எக்ஸிக்யூட்டிவ், ஹை கேரக்டர், அந்த தேக்கு, அப்புறம் சகப்பு கட்டையா செவ்வரளி கட்டைங்கிறாங்களா அந்த அந்த மரங்கள் எல்லாமே மரங்கள் நிறைய உங்களுக்கு யூஸ் ஆகும். தென்னை மட்டை, தென்னை நார், அரசியல் சம்மந்தப்பட்டது, ஆன்மீக சம்மந்தப்பட்ட தேடல்கள் எல்லாமே உண்டு. கும்பத்துக்கு எல்லாமே உண்டு. இந்த மாதம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. ஏன்னா குரு மாறி வர்றதுனால குரு அதிசாரத்தில் நான் சொல்லியிருக்கிறோம். இதை மட்டும் கொஞ்சம் கவனம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக கும்பராசி நேயர்கள் ஒரு நல்ல பெனிஃபிட்டாக கிடைக்கும். அதே போல தான் மகரத்துக்கு மாதிரியே சக் கருப்புசாமி வழிபாடு, சப்த கன்னிகள் நீங்கள் இந்த இடத்துல வழிபடணும். சப்த கன்னிகள்னா ஏன்னா கலசம் ஏழு கலசம் வைக்கிறோம் பார்த்தீங்களா? அஞ்சு நிலை, ஏழு நிலை, ஒன்பது நிலை வைக்கும்போது இந்த சப்த கன்னிங்கிறது ஏழு ஏழு லோகத்துக்கும் தலைவி. இந்த சப்த கன்னி வழிபாடு, குலதெய்வ வழிபாடு. மேக்சிமம் மகரமும் கும்பமும் குலதெய்வத்துக்கு உரியவர் யார் தெரியுமா? சனீஸ்வரர். சனீஸ்வரர் வழிபாடு. அப்போ அவருடைய சாரல் இருக்கிறது யாரு? கருப்புசாமி, ஆஞ்சநேயர், பிள்ளையார், ஏற்கனவே பாதச்சனி. திருக்கொள்ளிக்காடு ஒரு தடவை போயிட்டு வாங்க. ரெண்டாவது சுத்து உள்ளாலும் சரி, என்ன ரெண்டாவது சுத்து, மூணாவது சுத்து, இருபதாவது சுத்து, நமக்கு பிடிச்சது சனீஸ்வரர் பிடிச்சிருக்காருன்னா போயிட்டு வர வேண்டியதானே. அதுக்கு போய் ரெண்டாவது சுத்து மட்டும் போகணும், மொதல் சுத்து போகக்கூடாது. இது எந்த கணக்கில் எழுதி வச்சிருக்காங்க? எந்த கணக்கில் எழுதியிருக்காங்க? உங்க மனசு கணக்கு முக்கியம். ஐயா சொல்லிட்டார் தெளிவா போயிட்டு வரும். கண்டிப்பா கோபுர கலச கும்பராசிக்காரங்கள் கோபுர கலசம் போல ஜொலிப்பீர்கள்.
கும்பராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாத கிரகநிலை ஆறாயிரத்துக்கு முன்பாக கும்பராசியின் நிகழ்வுகள் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துட்டு இருக்கீங்க, இந்த நிகழ்வுகள் எப்படி மாறப்போகுதுன்றதை ஒரு அவுட்லைன் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா உள்ளே போகலான்னு நினைக்கிறேன். உண்மையாலுமே கும்பராசி அன்பர்களின் வாழ்க்கையில் கடந்த ஒரு மூன்று நான்கு வருட காலகட்டங்கள் ஒரு சோதனைக்கான காலகட்டம் தான் சொல்லணும். சோதனை அப்படின்னாக்கா சாதாரணமாக சொல்லிட முடியாது. ஒரு மனிதனோட வாழ்க்கையில் சோதனைகளானது பல விதத்தில் வரும். அது குடும்ப ரீதியாக இருக்கலாம், பொருளாதார ரீதியாக இருக்கலாம், சமுதாயத்தின் ரீதியாக இருக்கலாம். ஆனால் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பல விதத்திலிருந்து ஒன்று போனால் ஒன்று பிரச்சனைகள் தொட்டுக்கிட்டே இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா சனி பகவானோட தாக்கம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஏழரை சனியோட அமைப்புகள் இந்த கு கும்பராசினால கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு தான் சொல்லணும். ஏழரை சனி நடந்துட்டு இருக்கிறது உண்மை. அதனால இந்த கும்பராசி அன்பர்கள் சொல்லனா துயரங்கள், குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுறது, வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகமாக இருக்கிறது, உற்றார் பகைமை பாராட்டுறது, யா செய்யாத குற்றத்துக்கு தண்டனை அனுபவிக்கிறது, இது எல்லாமே இந்த நேர காலகட்டத்தில் இந்த கும்பராசி அன்பர்கள் வாழ்க்கையில் அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க. என்ன முடிவுக்கு வரல அப்படின்றதான் உண்மை. அனுபவிச்சு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்றது விதிங்க. இந்த அனுபவிச்சுட்டு வந்துருக்கக்கூடிய இந்த கர்ம தோஷங்கள் எப்போதான் முடிவு வரும்னாக்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு தான் முடிவுக்கு வரப்போகுதுங்க. அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரலுமே நீங்கள் எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த கும்பராசி அன்பர்கள் புதிய முயற்சி எடுக்கிறதோ, புதிய தொழில் தொடங்குறதோ, உத்தியோகம் பார்ப்பதோ, ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, கொடுக்கல் வாங்கல் விஷயமோ கண்டிப்பாக செய்யாமல் இருக்கிறது மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்கும். இந்த நேர காலகட்டத்தில் நீங்கள் ஏதாவது புதிய முயற்சி எடுத்து ஏதாவது செய்தீங்கனாக்கா அதனால் தடைகள், தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்களை சந்திக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. சனியோட பாதிப்புகள் ஏழரை சனியில் இருக்கனால தான் இந்த விதிகள் சொல்கிறேன். இல்லைனாக்கா பெரிய லெவலில் பாதிப்பு கிடையாது. அது மட்டும் போதானு இந்த நேர காலகட்டத்தில் உங்கள் ராசியிலே ராகுவும் ஏழாம் இடத்துல கேதுவும் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு கோர்ட்டு கேஸ் வழக்குகளை சந்திக்கக்கூடிய காலகட்டங்களாகவும் இந்த நேரம் வந்துட்டுருக்கு. அதனால் கொஞ்சம் கணவன் மனைவி உறவுகளை கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இந்த கேது பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறனால வாய்ப்புகள் கிடைச்சால் விநாயகர் கோயிலுக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு ஒரு தேங்காய் ஒரு அபிஷேகம் பண்ணிடுறது மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்குன்ற விதிங்க. ஒரு அர்ச்சனை செய்து கொள்வது விசேஷத்தை கொடுக்கும். அப்போ விநாயகருக்கு அர்ச்சனை செய்வதன் விளைவாக கேதுவினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலகும். குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே ஒரு ஒற்றுமையான இணக்கங்கள் சொல்கிறத பார்க்க முடியும். இதை மட்டும் செய்துக்குங்க. அடுத்ததாக இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாத கிரக நிலைகள் எப்படி இருக்கும் போகுதுன்ற போது, இது நாள் வரலும் உங்களோட ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்த குரு பகவான் நூலிலையில பிரச்சனைகள் வந்தாலும் நூலிலையில உங்களை வந்து காப்பாற்றி விட்டுட்டு இருந்ததா அர்த்தம். ஆனால் இந்த ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி என்று ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு இந்த குரு பகவான் உச்சபலம் பெறுகிறார். இப்போ ஆறாம் இடத்துல மறைந்து போயிட்டாரே, என்னோட தோஷம் இன்னும் பிரச்சனை, அந்த நூலிலையில பிரச்சனை இருந்தாலும் காப்பாற்றப்படும் சொன்னீங்க, அந்த பிரச்சனை காப்பாற்றப்படும் போயிடுவோம் அப்படின்ற மாதிரி காய பயப்பட வேண்டாம். அந்த குரு பகவான் எட்டாம் இடத்தில் மறைந்து இருக்கல, அதாவது அந்த எட்டாம் இடத்துல இந்த குரு பகவான் உச்சபலம் பெற்று உட்கார்ந்துருக்கார். அப்போ உச்சபலம் ஆட்சி பலம் பெற்ற கிரகங்களுக்கு வலிமை உண்டு. அது வந்து மறைவு ஸ்தானங்கள் இருக்கிறதா எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் புனிதமடையுன்றது விதி. அப்போ உங்களோட ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு இந்த குரு பகவான் சென்றாலும் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ இந்த குடும்பஸ்தானத்தை இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரலும் குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த காலகட்டத்துக்குள்ளார வெகு நாட்களாக நடைபெறாத ஒரு சில விஷயங்கள் கண்முன்னே நடக்கும். அதாவது திருமணமே ஆகலை சார் அப்படின்னு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்வுகள் சுபகாரியங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களா, கண்டிப்பாக இந்த நேரத்தில் சுபகாரியங்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கு. வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்குமான ஒரு உகந்த காலகட்டங்களாக இந்த நேர காலகட்டங்களானது இருந்துட்டு இருக்கு. குடும்ப அபிவிருத்தி ஒற்றுமை ஏற்படக்கூடிய காலகட்டங்களாகவும் இந்த நேரம் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சமசப்தமாக ஏழாம் பார்வையாக உங்களோட ராசிக்கு பதினோராம் இடத்தை லாபஸ்தானத்தை இந்த குரு பகவான் பார்க்கறதுனால சாரி உங்களோட ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை இந்த குரு பகவான் பார்க்க இருக்கனால இந்த நேர காலகட்டத்தில் ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சென்று வெளிநாட்டு வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்புகள் உருவாகும். ஒருவேளை வெளிநாட்டு போய் செட்டில்ட் ஆகணும்னு ஆசைப்படுறீங்களா, யோசிக்காமல் இந்த நேரத்தில் குடும்பத்தை விட்டு பிரிந்து இருந்தீங்கன்னா உங்களுக்கு மன நிம்மதிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்கறனால தொழில் வருமானம் இல்லையே தொழில் இல்லையேன்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்த நபர்களுக்கு உனக்கு நான் வேலை தரேன் நீ ஓடி வா அப்படின்ற மாதிரி அழைத்து வேலை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். இன்னைக்கு ஒரு ரூபா உனக்கு சம்பளமா இந்த கூடுதலாக வேலை செஞ்சினா உங்களுக்கு ஐந்து ரூபா காசு தரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளுக்கு எந்த அளவுக்கு உழைப்புறீங்க உழைக்க ஆரம்பிச்சிடுறீங்களோ அந்த அளவுக்கு வருமானங்கள் பெருகக்கூடிய காலகட்டங்கள் உதயமாயிடும். அப்போ கும்பராசி என்பவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக ஏற்ற ஏற்படுத்தி கொள்ள போகிறீங்க. இந்த குரு பகவானின் சஞ்சாரங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சஞ்சார பயிற்சிகளாக இருக்கிறத பார்க்க முடியுது. அதனால் கும்பராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு நே நேர காலகட்டங்களானது சிறப்பாக தான் இருந்துகிட்ருக்கு. இந்த நேர காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கிறது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அடுத்ததாக குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கனால கொஞ்சம் எல்லா விஷயம் நாவடக்கம் தேவைன்றீங்க. சமுதாயத்துலேயும் சரி குடும்பத்துலேயும் சரி ஒரு ஓரளவுக்கு நீங்கள் நாவடக்கத்தை மெயின்டைன் மெயின்டைன் பண்ணிங்கன்னா பிரச்சனைகள் வராமல் இருக்க முடியுன்றீங்க. அடுத்ததாக உங்களோட ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி இருக்கனால எத்தனை கோடி ரூபா பணம் இருந்தாலும் பணத்தட்டுப்பாடுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரலும் இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த நேர காலகட்டம் வரலும் கொஞ்சம் கட்டுப்படுத்தி வச்சுக்கிறது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு சுகஸ்தானாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் எட்டாம் இடத்தில் நீசமாகி பரிவர்த்தனா யோகத்தில் நீச்சபங்க ராஜயோகம் போகிறதுனால அத்தை வழி உறவுகள், அதே போல் பார்த்திங்கன்னா பெண்களால் ஒரு ஆதாயங்கள் உருவ உருவெடுக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். இந்த நேர காலகட்டத்தில் ஏதாவது இந்த நேரத்தை வீடு மனை வாசல் வாங்குவதோ கட்டுவதோ அப்படின்ற மாதிரி செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் கட்டுவதற்குமான ஒரு உகந்த காலகட்டம். ஏன்னா சுக்கிரன் தான் வீடு மனை வாசல் வண்டி வாகன யோகத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த மாத காலகட்டத்தில் வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்குமான ஒரு உகந்த காலகட்டமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சளவு என்னதான் ஒரு சில விஷயங்கள் நல்லது கெட்டது நடந்தாலும் கூட இன்னும் ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரலும் இந்த தோ இந்த சோதனைக்கான காலகட்டங்கள் இருக்கனால இந்த சோதனைகள் எல்லாமே சாதனைகளாக மாற்றணும். பிரச்சனைகள் வரதே ஊருக்கு வெளியே தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி இருக்கணும்னு நினச்சிங்கனாக்கா தெளிவாக சொல்ல வரேங்க, ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் விநாயகர் கோயிலுக்கு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. இல்லை சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் போடுறதன் வழியாக முன் ஜென்மாவின் கருமாவின் பலன்கள் நீக்கிட்டு எதிர்கால சிந்ததி சிந்திக்கக்கூடிய ஒரு ஆற்றல்கள் உங்களுக்கு உருவாகிறத கண்குளிர பார்க்க முடியும். அடுத்ததாக இந்த மாதத்து காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்க இருக்கிறது இந்த ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதியே, அதாவது அக்டோபர் பதினெட்டாம் தேதியே என்று பார்த்தீங்கன்னாக்கா சனி பிரதோஷமானது உங்களுக்கு நடக்க இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. இந்த சனி பிரதோஷம் வர்றது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான் சொல்லணும். ஒரு வருடத்தில் ச பிரதோஷ காலகட்டத்தில் சென்ற பலன்கள் இந்த சனி பிரதோஷத்தில் சென்றதாக கிடைக்கின்ற விதி. அப்போ கும்பராசி அன்பர்கள் கண்டிப்பாக சொல்ல வரேங்க, உங்களோட வாழ்க்கையில் ஓரளவுக்கு ஏறுமுகம் வேணும், பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கணும், ஓரளவுக்கு மன நிம்மதி வேணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு கோயில்களுக்கும் அதிகமாக போக வேண்டாம். உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வந்துட்டு அதுக்கு பிறகு சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய இந்த இந்த வா இந்த இந்த ஐப்பசி மாதத்தில் முதல் நாளில் நடக்கக்கூடிய பிரதோஷம் சனி பிரதோஷத்தை கலந்துக்கிறது நல்லாயிருக்கும். இந்த சனி பிரதோஷத்தை கலந்துக்கிட்டு அந்த சனி பிரதோஷத்துக்கு ஒரு லிட்டர் பால் ஒரு மூணு முல்லைப்பூ வாங்கி கொடுத்து அர்ச்சனை கொடுத்தீங்கன்னாக்கா முன் ஜென்ம கருமாயின் பலன்களை கொஞ்சம் குறைத்து கொள்றதுக்கான வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அதனால் வாய்ப்புகள் கிடைச்சால் இந்த சனி பிரதோஷத்துக்கு நீங்கள் போயிட்டு பாலும் முல்லைப்பூவும் வாங்கி கொடுத்துட்டு அர்ச்சனை பண்ணுறது விசேஷத்தை கொடுக்கும். அது மட்டும் போதான்னு ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் விநாயகருக்கு இன்னொரு இரண்டு வருட காலகட்டத்துக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டுகிட்டே வாங்க. முன்ஜென்ம பாவங்கள் கொஞ்சம் குறையத்துக்கான வாய்ப்புகள் இருந்துகிட்ருக்கு. அடுத்தா இந்த மாத காலகட்டத்தில் அன்ன அபிஷேகம் சிவபெருமானுக்கு செய்வாங்க. அந்த அன்ன அபிஷேகமும் வருகின்ற நவம்பர் ஐந்தாம் தேதி புதன்கிழமை என்று நடக்கிறதுக்கு. அன்னைக்கு வாய்ப்பு கிடைச்சால் ஒரு உங்களால் முடிஞ்ச ஒரு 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 கிலோவோ ரெண்டு கிலோவோ பச்சரிசி வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்துக்கு கலந்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் தோஷங்கள் நிவர்த்தி படுன்றீங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. சிந்தித்து செயல்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கள். நன்றி, வணக்கம்.